Sanchar Saathi இது என்ன கேட்குறீங்களா? இது வந்து ஒரு முக்கியமான செயலி. இந்த செயலி வந்து எதுக்கு உதவியாக இருக்குன்னா, இப்போது நம்ம கையில் இருக்கிற மொபைல் வந்து நம்ம எங்கேயாவது வச்சிடுறோம், அது தொலைஞ்சு போச்சு அப்படின்னா, இந்த சஞ்சார் சாத்தி இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அந்த தொலைஞ்சு போன மொபைலில் அது எங்கே இருக்கோ அதுக்கு புகார் கொடுத்து மீட்கிறதுக்கு உதவும். இன்னொரு முக்கிய அம்சம் சாக்சு என்ற அம்சம். இது வந்து சைபர் மோசடிகளுக்கு எதிராக விரைவாக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இந்த சாக்சு உதவியாக இருக்கும். நம்மளுக்கு தேவையில்லாத ஃபோன் வருது, அதை வந்து நம்மளுக்கு நம்பரே தெரியல, அதில் வந்து நான் உங்களுக்கு வந்து பயமுறுத்துகிற மாதிரி எதாக இருந்தால் கூட இந்த செயலி மூலம் நீங்கள் புகார் செய்யலாம். தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி உட்பட இருபத்தோரு மாநில மொழியில் இந்த செயலி செயல்படும். கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து பதிவிறக்கம் செஞ்சு கொள்ளலாம். சஞ்சார் சாத்தி.